Hi my dear beautiful peoples in the world, good morning. அன்பானவர்களே, பிரியமானவர்களே, தென் 2K kids எல்லாருக்கும் தான். ஜென்ஸு கிட்ஸ், 2K kids தப்பானவங்க தான், இல்லை சொல்ல முடியாது. ஜென்ஸு கிட்ஸும் தப்பானவங்க தான் இன்றைக்கி, இல்லை சொல்ல முடியாது. நான் 8 வயதுக்கு கீழே இருக்கிற குழந்தைகளை தான் உத்தமர்கள் சொல்வேன். 8 வயது நீ தாண்டிட்டாலே என்னை பொறுத்த வரைக்கும் உன்னை திருத்திக்கோன்னு தான் நான் சொல்வேன். சரி, அதை விட்டுரு. இப்போ நான் மெயினாக இன்றைக்கி யார் பற்றி சொல்ல போகிறேன்னா, அந்த மேடை பேச்சாளர்கள், கவிதை எழுதுபவர்கள், கதை எழுதுபவர்கள், நடிகர்கள், அப்புறம் இந்த ட்ராமாவில் நடிக்கிறவங்க, இந்த மாதிரி மேடை பேச்சாளர்கள், இவர்களுக்கு தான் நான் சொல்கிறேன். சும்மா தேவை இல்லாமல் அந்த காலத்து டைலாக்கு, இந்த காலத்து டைலாக்கு, ஏன்னா கர்மம் பிடிச்சவனுங்களை எத்தனை வருஷமாயா சேம் டைலாகை பேசின்னு பிடிக்கும், தாங்க முடியலையா கிழப்பையன், எனக்கே தாங்க முடியலன்னு சின்ன பசங்களுக்கு எப்படி இருக்கும்? நான் என்ன சொல்கிறேன், இந்த மேடை பேச்சாளன் ஆகட்டும், சினிமா டைலாக் பேசுகிறவங்கட்டும், எந்த மயரான் ஆகட்டும், எல்லாம் புடுங்கி ஆகட்டும், மியூசிக் ஆகட்டும், எல்லாம் காப்பி அடிக்கிறீங்க, அது நல்லா தெரியும். அதை ஒத்துக்கினா என்னையா உங்களுக்கு? இப்போ நான் ஒத்துக்கல, நான் பண்ணுற தப்பு அயோக்கியத்தனா, நான் ஒரு அழுக்கு, நான் ஒரு முள்ள மாதிரி, நான் பேசுகிறேன், புடுங்குறேன், எல்லாத்தையும் நான் எப்படி ஒத்துக்கிறேன்? அப்படி ஒத்துக்கினா உனக்கு என்ன? சரி, அதை விட்டுரு, கருமம். நீ அழவு, நீ எப்போ பார்த்தாலும் அந்த ராமாயணம், மகாபாரதம், இந்த கருமத்தையே பேசு. இந்த அந்த நார்த் இந்தியாவில் வந்து வந்து அவருக்கு என்ன பொண்ணு தேடின்னு இருக்கிறாங்களாம். யார் அந்த முருகரில், முருகர் அதான்ப்பா பொண்ணு தேடின்னு இருக்கிறாங்களாம். அவர் தமிழ்நாட்டில் தான்ப்பா அவருக்கு 2 பொண்டாட்டி, வள்ளி தெய்வானை. அங்கே அவர் வந்து நார்த் இந்தியாவில் அவரை பொறுத்த வரைக்கும் மேட்ரிமோனியில் பொண்ணு தேடின்னு இருக்கிறாங்க, முருகருக்கு கல்யாணம் கட்டி கொடுக்கணுமா. அவர் ஓடியான்ட்டாராமா. என்ன அளவு கரும சனி. ஒருத்தர் சொல்கிறாரு, 3000 புத்தர் முன்னால் வந்தாரா, திருவள்ளுவர் முன்னால் வந்தாரா? ஏன்டா டேய், நீ எப்படிடா வந்த? உங்கள் அம்மா உன்னை எப்படிடா பெத்தா? ஆ அந்த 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 வலிக்கும் போது உங்கள் அம்மா கிட்ட கேட்டியா, ஏம்மா நான் பிறக்கும் போது உனக்கு வயிறு வலிச்சுதா வலிக்கலையா? ஆ உன்னை ஆப்ரேஷன் பண்ணி எடுத்தாங்களா? என்னை நீ எப்படி படிக்க வச்ச? ஆ ஏம்மா நீ ஒரு மேடை பேச்சாளி, ஏன் எவன் எவனையோ பற்றி பேசுகிற? அவனை இப்போ ராமாயணத்தை பற்றி பேசுகிற, ராவணனை பற்றி பேசுகிற, சீதையை பற்றி பேசுகிற. உன் பொண்ணு காலங்காத்தால எவன் முன்னாலே ஓடிச்சு, அதை ஏம்மா மேடையில் சொல்ல மாட்டேற? ஏம்மா நான் கண் தண்ணி அடிச்சுட்டு ராத்திரி பூரா வீட்டில் வாந்தி எடுத்துன்னு இருந்தேன்னா அதை ஏம்மா நீ மேடையில் பேச மாட்டேற? எவன் எவனையோ உதாரணம் காட்டுறியே. ஆ பெத்த பிள்ளைங்க, உன் பிள்ளைங்க நேற்று ராத்திரி எம்மா, அப்புறம் இன்றைக்கி நான் போய் சும்மா அப்பா கடையில் படுத்துக்கணும், இதையெல்லாம் மேடையில் பேச மாட்டியா? இதையெல்லாம் சினிமாவில் டைலாகை பேச மாட்டியா? அதை கர்மம் பிடிச்சிருங்களே. எவங்க எவனையோ பற்றி பேசுறீடா, உன் பிள்ளைங்களை பற்றி மேடையில் பேசுகிறா. டேய் மேடை பேசாதன்னு கர்மம் சகிக்க முடியல.